நீங்கள் தான் பெரியவங்க ஒரு படத்தை ஆக்குறதும் உங்கள் கையில் தான் இருக்குது உருவாக்குறதும் உங்கள் கையில் தான் இருக்குது நானும் என் குழந்தைகளும் இப்போ என் பேரன் கூட வந்திருக்கார் அவர் சொல்ல மறந்துட்டார் பேரரசு என்னுடைய பேரனை சொல்ல மறந்துட்டார் இப்போ நிலவுக்கு என் மேல் அடி கோபம்னு ஒரு படம் இந்த அளவுக்கு காரணம் நீங்கள் தான் நீங்கள் மனசு வச்சதுனால தான் நாங்கள் திருப்பி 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 இங்கே ஒரு மேடையை போட்டு இந்த இடத்துல நின்று நாங்கள் மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லோரும் எனக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க சில பேருக்கு நான் தெரிஞ்சவனாக இருப்பேன் இதில் வந்து முதல்ல நான் இதில் நன்றியும் நன்றி கடனும் செலுத்த வேண்டியது தயாரிப்பாளர்களுக்கு செந்தில் வேலும் இல்லையா செந்தில் வேலை ஒரு தயாரிப்பாளருக்கு போய் திடீர்னு டாக்டர் வேலை பார்த்துற முடியாது ஒரு டாக்டர் வந்து படம் எடுத்திருக்கார் விட்டுருவா நம்ம தயவு செஞ்சு ஒரு படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கே கொண்டு வர அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு இன்னும் படம் ரிலீஸ் ஆகலை எவ்வளவு காயப்பட்டிருப்பாங்க எவ்வளவு துன்பங்கள் அனுபவிச்சுருப்பாங்க முகம் தெரியாதவங்களை வச்சுக்கிட்டு முகம் தெரியாத இயக்குனர் முகம் தெரியாத தயாரிப்பாளர் எல்லா வசதிகளும் இருந்தாலே இன்றைக்கி கஷ்டம் எதுவுமே இல்லாமல் அளவுக்கு படத்தை எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம் அவங்களெல்லாம் நீங்கள் ஒரு நாலு வார்த்தைகள் எங்களை பற்றியெல்லாம் எழுதாதீங்க இந்த படத்தை பற்றி ஒரு நாலு வார்த்தைகள் எழுதுனீங்கன்னா நல்லா இல்லாட்டியும் நல்லா இருக்குன்னு எழுதுங்க அதனால ஒன்றும் உங்களுக்கு குறைஞ்சிங்க குறைஞ்சிட போகிறது இல்லை கொஞ்சம் நல்லா தான் இருக்குது மூணு சாங்ஸ் பார்த்தோம் ஒரு ட்ரெய்லர் பார்த்தோம் ரொம்ப அழகாக ஒரு இலக்கண கொலை இல்லாமல் இருக்குது அதை நீங்கள் எழுதுறதில் ஒரு தவறும் கிடையாது அவங்க நல்லா வரணும் வந்தால் திருப்பி திருப்பி நம்ம சந்திச்சிக்கிட்டே இருப்போம் இந்த சினிமாவில் சம்பாதிச்ச எவனுமே இதை எடுத்துக்கிட்டு வெளியே ஓடி போயிட முடியாது அந்த டாக்டர் மறுபடியும் இங்கே தான் வருவார் இன்னொரு படமும் ஐ திங்க் நானே டைரக்டராக இருந்தாலும் இருக்கலாம் இருக்கலாம் இல்லை இருக்கலாம் அதனால் இதுக்கெல்லாம் உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவைப்படுது நான் எவ்வளோ உங்களோட கலந்து வளர்ந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கிற உறவுகள் சொல்லும் ஒவ்வொரு தனித்தனி பேராக கூட என்னால் சொல்ல முடியும் இயக்குனர் ஒரு வார்த்தை சொன்னார் டைரக்டர் குணா குணா சுப்பிரமணியம் குணாவே போதுமானதா இருக்கு சுப்பிரமணியம் குடும்ப கஷ்டம் இருந்தது அப்படின்னு சொன்னார் இது சினிமாவில் இருக்கிற ஒவ்வொருத்தனையுமே கோழையாக்குறது குடும்ப கஷ்டம்தான் அதாவது ஓட்ட முதுகில் மூட்டையை கட்டிக்கிட்டு ஓடின மாதிரி சினிமாவில் இருக்கிறவன் குடும்பம் வச்சிருக்கிறது ஏன்னா இதை நான் அனுபவம் அனுபவிச்சுவேன் நான் சென்னைக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இந்த சினிமா இருக்கு இல்லைங்களா இது ஒரு அபூர்வமான சக்தி இருக்குது இந்த சினிமாவுக்கு தனக்கு வேண்டியவர்களை தானே தேர்ந்தெடுத்து கொள்கிறது நீ எந்த மூலையில் போய் இருந்தாலும் உன்னை விடாது தகுதி இல்லாத ஒருத்தனை நீ எவ்வளோ முயற்சி பண்ணாலும் உள்ள நுழைய விடாது அதுதான் சினிமா இதுக்கு நானே ஒரு உதாரணம் நினைக்கிறேன் ஐ திங்க் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதோ எழுபத்தி எட்டோ வருஷம்னு நினைக்கிறேன் நான் அசல் பட்டி கேட்டான் இரநூறு சதவீதம் நாட்டுப்புறத்தான் நான் இங்கே இருக்கிற நாகரிகங்கள் எதுவுமே தெரியாது பஸ்ஸில் ஏறி மதுரையிலிருந்து சென்னைக்கு வரணும் அது சென்னை என்ன சென்னையில் யார் இருக்கா எங்கே வழி இருக்குது ஒன்றும் தெரியாது வந்து பார்த்தா திடீர்னு போர்டை பார்த்தாக்கா சென்னை சென்னை சென்னைன்னு போர்டு கடையுடைய போடுகள் இருக்குது சென்னை சென்னை தான் தெரியும் அதுக்கு பக்கத்தில் இருந்தது பார்க்கல சென்னை வந்துடுச்சே அப்படின்னு சட்டன்னு இறங்கிட்ட அவசரமாக இந்த பஸ்ஸு போயிடுச்சு அந்த கையில் இருந்த விலாசத்தை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட காமிச்சேன் ஐயா அந்த விலாசம் எங்கே இருக்குது அவர் என்ன அப்படி ஒரு மாதிரியாக பார்த்தார் லூசை பார்க்குற மாதிரி சிரிச்சாரு புட்சா நட புச்சாங்கிற எந்த ஒரு புச்சா ஊருக்கு புதுசானு கேட்குறாரு ஆமாங்க அட பாவி நீ போகிறது இன்னும் இருபது கிலோமீட்டர் இருக்குது நான் போக முடியாது வண்ணாரப்பேட்டை நான் இறங்கினது தாம்பரத்தில் கையில் இருக்கிறது ஒரே ஒரு ரூபா நாணயம் தான் இருக்குது வேறு வழியில் அங்கேருந்து பஸ்ஸில் ஏறினா பஸ்ஸுக்கு ஒன்னார வட்டிக்கு எண்பது பைசாங்குறான் மிச்சம் இருபது நாயம் பைசா இரவு பதினோரு மணி இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சது அந்த மாதிரி மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது டக்கு நேரங்கன்னா குப்பில் கண்ணு முன்னாடி திருப்பதி கோயில் மாதிரி வெளிச்சம் என்னடா இது அப்படின்னு பார்த்தா மகாராணி தியேட்டர் பாருங்க எவ்வளோ பெரிய சிக்னல் கிடச்சிருக்குன்னு முதல் படி எடுத்து வச்ச உடனே கண் முன்னாடி மகாராணி தியேட்டர்னு நிற்கிது அந்த விலாசத்தை காட்டிக்கிட்டு அப்போ நான் ரொம்ப சுமார் ரொம்ப ஒல்லியாக இருப்பேன் ஒரு குச்சிக்கு துண்டி போட்ட மாதிரி தான் இதை விட டபுள் கருப்பாக இருப்பேன் இப்போவும் கருப்பு தான் அப்போ என் மனைவி எப்படி தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ தெரியல எனக்கு அந்த மலையில் நினஞ்சுக்கிட்டே அந்த விசாரிச்சுக்கிட்டு அந்த விலாசத்தை போய் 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 போயிட்ருக்குறேன் திருப்பி திருப்பி பார்த்தாக்கா மறுபடியும் மகாராணி தேட்டரே வருது இரண்டாவது சிக்னல் என்னடா மறுபடியும் இதே தியேட்டர் வருதே வந்த வழியை திருப்பி விசாரிச்சுட்டே போகிறேன் திருப்பி நான் போகிற வரல மறுபடியும் மகாராணி தியேட்டரே வருது இப்படி மூணு நாலு தடவை போனால் என்னுடைய ட்ராமாவை ஒரு ரிக்ஷாக்காரர் பார்த்துக்கிட்டே இருந்தார் அவர்கிட்ட இந்த விலாசத்தை அமிச்சு ஐயா இதில் கொண்டு போய் விடுங்க நான் போக வேண்டிய இடம் அங்கேருந்து நூறு அடி தூரந்தான் இருக்குது அந்த மழையில் இதை நான் கண்டுபிடிக்க முடியல அந்த ரிக்ஷாக்காரர் பார்த்து ஐம்பது பைசா கொடு அப்படின்னாரு ஐயா இல்லையா இருபது பைசா தான் இருக்குது கொடுத்தோன்னாவே சாவு கிராக்கி அதுக்கு தான் என்னென்னமோ சொல்லிட்டு ஏறி குந்துட்டு சரக்கு அடிக்கிற நேரத்தில் வந்துக்குது பாரு சாவு கிராக்கி அப்படின்னு ஏறி உட்கார வச்சுட்டு ஏறணுன்னா இறக்கி விட்டான் இதுதான் அந்த அட்ரஸ் போக அப்படின்ட்டு ஒரு தாய் வயிற்றிலிருந்து எப்படி பிறந்தோமோ அப்படி இந்த சென்னையில் வந்து இறங்கினேன் அந்த மூணு தடவை எனக்கு சிக்னல் கொடுத்த அந்த மகாராணி தியேட்டர் தான் நான் சினிமாவுக்கு போறேன்னு என் தலையெழுத்தை எழுதுச்சுன்னு இன்றைக்கி நான் உணர்கிறேன் உழைப்பு அந்த உழைப்பும் சோர்வும் சோர்வின்மையும் நம்மக்கிட்ட இருந்துருச்சுன்னா எந்த கொம்பனாலையும் நம்மளை அசைக்க முடியாது நம்மளுடைய நாற்காலியில் வேற எவனுமே வந்து உட்கார முடியாது நான் உழைப்புக்கு அஞ்சனே தான் கிடையாது ஆனால் அது முக்கியமாக சொல்ல முறந்துட்டா அப்போ என் மனைவி குழந்தை ஊரில் இருக்காங்க இங்கே நான் சம்பாதிச்சா அவங்களுக்கு அனுப்பணும் சுற்றி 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 வேறு வேலை தாத்தின சினிமாவுக்கு போகலை இந்த சினிமா மாய வலை வீசி என்னை திருப்பி திருப்பி வாடா வாடான்னு தான் என்ன கூப்பிடுது நான் சினிமாவுக்கு முயற்சியே பண்ணலை இன்றைக்கி வந்து இங்கே நின்று உங்கள் முன்னால் பேச வைக்கிது அதுதான் சினிமா உன்னா இதை உங்களுக்கு அதை தான் சொன்னேன் இந்த கதையை நீங்கள் வந்து அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை அது வாழ்க்கை இப்போ நம்ம போராடுறது வாழ்க்கையோட வசதி இல்லையா இந்த வசதிகள் சினிமாவில் இருக்கிற வசதிகள் வேறு எங்கேயாவது நம்ம அனுபவிக்க முடியுமா இந்த சினிமாவுக்காக நம்ம அவ்வளவு நன்றியோடு இருக்கிறோமா இல்லை இன்றைக்கி படம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு பணம் இருந்தால் எனக்கு நூறு தடவை சொல்கிறாங்க எங்கள் பசங்க நீ படம் எடுப்பா நீ படம் எடுப்பான்னு வேணாம்ப்பா போதும் யாரையுமே இன்றைக்கி வேலை வாங்க முடியல ஒரு படம் ஆரம்பிச்சிட்டா அந்த ப்ரொடியூசர் ரெண்டு சூட்டு கண்ணீர் விட்டால் தான் அதில் வேலை செஞ்சு அத்தனை பேரும் சந்தோஷப்படுறான் எவ்வளவு இப்போ ஒரு ஐம்பது லட்சம் ஒரு படத்தில் போடுறோம்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் அந்த படத்துக்கு போய் செலவானால் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது அப்படி தான் இருக்குது இப்படி இருந்தும் ஏதோ தைரியத்தில் இந்த டைரக்டர் உங்களை நம்ப வச்சுருக்காரு நீங்கள் வந்து படம் எடுத்திருக்கீங்க அப்படித்தான் நீங்கள் அவங்க நான் சொல்ல வரல நீங்கள் நல்லா வருவீங்க நல்ல மனசு இருக்கு உங்களுக்கான கதை பாட்டு நீங்கள் பாருங்கள் நாங்கள் வந்து பஞ்சு மிட்டாய் சீலை கட்டின்னு இன்றைக்கி கூட ரெண்டு படத்தில் என் பாட்டு ஓடுது அந்த மாதிரி பாட்டெல்லாம் எங்களுக்கு நீங்கள் அந்த பாட்டு எழுதுகிற வாய்ப்பு கொடுக்க வேண்டாமா ஏன் கொடுக்கல நீங்களே எழுதிட்டீங்களே அந்த மாதிரி பாடல்கள் அந்த டூயட் எழுதுனது நீங்கள் தானா அருமையான வார்த்தைகள் அது ரொம்ப ஒரு கவிதை மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது படம் இயக்கம் மியூசிக் அவர் ஒரு புது புதுயவரா மூணு படம் சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருக்கார் மூணு படம் எல்லாமே சின்ன படம் தாங்க தியேட்டரில் தான் பெரிய படம் ஆகுது பூராமே சின்ன படம் தான் இப்போ நிறைய பெரிய படங்கள் சீக்கிரம் கொஞ்சம் சின்னதாகி போச்சு நிறைய சின்ன படங்கள் பெருசாகி போச்சு அதனால் நல்லா பண்ணியிருக்கீங்க தம்பி வெரி குட் மியூசிக் நான் சும்மா முகஸ்திதிக்கு சொல்லலை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க ஃபோட்டோகிராஃபி நல்லா இருக்குது கிரேடிங்கில் கொஞ்சம் கோளாறு இருக்குது போல் இருக்கு இன்னும் கொஞ்சம் சரியாக வரலை இதில் ஆமாம் ஆமாம் படத்தில் வந்துடுவோம்னு நினைக்கிறேன் அது ட்ரைலருக்காக கொஞ்சம் அவசரத்துக்கு எல்லாம் பண்ணுறது தான் நாங்களும் அதெல்லாம் பண்ணி தான் வந்திருக்கோம் அப்படி பண்ணுறது தான் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு அதனால் நீங்கள் முதல்ல குடும்பம் இருக்குதுன்னு வருத்தப்படாதீங்க முதல்ல கொஞ்சம் உங்களுக்கு என்னென்ன வயசு சரி அது ஒன்றும் பெரிய வயசு கிடையாது நான் டைரக்டர் ஆகும்போது முப்பத்தொம்பது முப்பத்தொம்போது வயசில் தான் நான் என் ராசாவன் மனசில் படம் எடுத்தேன் எனக்கு கடவுள் ஒரு அனுகிரகம் என்ன கொடுத்தான்னா இளையராஜாங்கிற ஒரு வரப்பிரசாதம் கிடைச்சது எனக்கு அந்த காலத்தில் ஒரு மிடில் ஏஜ் கதை அது ஒரு ஃபுளூ கேட்டாந்தி வால் இப்படியும் அப்படியுமான படம் தான் அது அந்த காலத்தில் இளையராஜ கிர ஜவன் கிடைச்சாரு ராஜுகருங்கிற ஒரு இஸ்லாமிய கடவுள் எனக்கு வர கொடுத்தாரு இதெல்லாம் ஜெயிச்சதுன்னா அந்த படத்தை ரசிக்கிற ஆடியன்ஸ் இருந்தாங்க இன்னைக்கு எடுத்தால் கூட அது பட் இன்னைக்கு ஜனங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது இப்போ படம் எடுக்கிறவங்களுக்கு தான் வெளிச்சம் உங்களுக்கு தான் வெளிச்சம் நாற்பத்தி ரெண்டு வயசு நான் வெளியே சொல்லலை அதனால் நீங்கள் நல்லா வருவீங்க வேறு என்ன சொல்கிறது தயவு செஞ்சு மறுபடியும் நான் உங்கள் தான் வரேன் இந்த படத்தை பற்றி குறைகள் இருந்தாலும் கூட குறைகள் எனக்கு தெரிஞ்சு குறைகள் இல்லை குறைகள் குறைகள் இருக்குதுன்னு சொன்னால் அது மேதாவித்தனம்தான் தயவு செஞ்சு ரெண்டு நல்ல வார்த்தைகள் எழுதுங்க இத்தனை தடவை நான் உங்களை கேட்க வேண்டியது கிடையாது படம் என்னது கிடையாது இருந்தால் கூட அவருடைய இடத்துல இருந்து உங்களை நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன் ரெண்டு நல்ல வார்த்தைகள் எழுதுங்க